Chennai Marina கடற்கரையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சாம்பியன்ஸ் டிராபி போட்டியை பிரம்மாண்ட திரையில் ரசிகர்கள் பார்த்து வருகின்றனர். அங்கிருந்து கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, மக்கள் இந்த கிரிக்கெட் தொடரை பார்த்து ரசிப்பதற்கு அங்கு என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள்.
கிரிக்கெட் விளையாட்டின் மிக உச்சபட்ச போட்டியான இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி தற்பொழுது மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட திரையரங்கில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மெரினா கடற்கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாம நிறைய ரசிகர்கள் இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டியை வந்து கண்டு ரசித்துட்டு இருக்காங்க. அதனுடைய நேரடி காட்சிகளை தான் தற்பொழுது நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி தற்பொழுது பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடி வருகிறது. 20 ஓவர்கள் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில 78 ரன்களுக்கு 2 விக்கெட்டை இழந்து பாகிஸ்தான் அணி விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
கொஞ்சம் கிளாஸஸ் நிறைய வெரைட்டி இருக்கிறதுல அங்க பாருங்க.
ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி மிகவும் நிதானமாகவும் ஒரு அபாரமாகவும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இருக்கு யாரு பெட்டர்? அபினவ் நீங்க சொல்லுங்க. எனக்கு என்னமோ அவர் கோட்டக் சார் இருந்தா நல்லா இருக்கு.
இந்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட ஏற்பாட்டுல வீட்டில இருந்தே லைவ்ல மேட்சை பாக்குறதுக்கு பதிலா இது போன்ற கடற்கரையில அதுவும் நிறைய ரசிகர்களோடு மைதானத்துல இருந்து போட்டியை கண்டு ரசிப்பதற்கு இணையாக இந்த போட்டி இருப்பதாக இங்க இருக்கக்கூடிய நிறைய ரசிகர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
செம ஸ்டைலிஷா. கம்பீர் அந்த அந்த கருப்பு கண்ணாடி செம்மையா இருக்கு.
நிறைய பேர் வந்து குடும்பம் குடும்பமாக இங்க வந்து போட்டியை கண்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவரு கம்பீர் அப்படியே
தற்பொழுது ஒரு ரசிகர் நம்மோடு இணைந்திருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். மேடம் வணக்கம், நீங்க எங்க இருந்து மேட்ச் பார்க்க வந்திருக்கிறீங்க? இந்த மாதிரியான பிரம்மாண்ட திரையில
அந்த கண்ணாடி
how do you feel the big screen in Marina Beach watching India Pakistan match?
blue எல்லாமே போடுவாங்க, கிளாஸே தான் போடுவோம்.
How to export Pakistan match in a very
but Hari ஒரு நல்ல analyst, Tamil Nadu state டீமோட பார்த்திருக்கோம்.
It is a nice feeling to see, and India is playing well till now.
நல்ல பையன், very discipline boy.
Hopefully, it plays more well and it wins the match.
But இங்க Rizwan அவரோட வேலையை பார்த்துட்டு இருக்காரு Pakistan.
okay. இங்க சென்னையில இருக்கக்கூடிய ரசிகர்கள் மட்டுமல்லாம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய ரசிகர்கள் வந்து போட்டியை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் விக்கெட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்பேஸ் போடுவாரு குல்தீப் யாதவ். பட் இன்னைக்கு நான் யோசிச்சேன், வருண் சக்கரவர்த்தி ஆட வைப்பாங்களோ இந்த மாதிரி விக்கெட்ல, ஏன்னா ஸ்லோ விக்கெட் இருந்துச்சு தேவையா குல்தீப் ஸ்லோ விக்கெட்ல அவர் அந்த பாயிண்ட கொண்டு வந்தாரு.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? மேட்ச் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கு? இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து செம ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிருக்கு. How do you feel that India Pakistan match வாட்சிங் in big screen in Marina Beach?
Varun சக்கரவர்த்தி X factor.
Yeah, it's a nice vibe and experience. Everyone will be cheering for India, so it feels nice and we feel proud to see this one.
Kuldeep 20 over முடியுது, 29க்கு 2.
Super super, thank you. நிறைய ரசிகர்கள் வந்து எங்க மேட்சை பாக்குறது வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்திருக்கு. போட்டியை வந்து நேர்ல மைதானத்திலிருந்து பார்ப்பதற்கு நிகராக இந்த மெரினா பீச்ல இருக்கக்கூடிய இந்த ஏற்பாடுகள் ஒரு பெரிய ஒரு வைபை கிரியேட் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க.
நாளைக்கு விமன்ஸ் பிரீமியர் லீக்ல பெங்களூரு நடக்குது. ஆர்சிபி சந்திக்கிறாங்க யூபிய, அதுக்கப்புறம் டெல்லி குஜராத், மும்பை ஆர்சிபி குஜராத்.
ஜெர்சி அணிஞ்சே வந்து நிறைய பேர் வந்து மேட்சை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். சார், மேட்ச் எப்படி இருக்கு? எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு போய்கிட்டு இருக்கு? இந்தியா எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க?
இந்தியா வந்து பக்காவாக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க.
அபி ஃபாலோ பண்றீங்களா? டைம் கிடைக்குதா?
என்ன ஒன்று வைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
நேற்று கொஞ்ச நேரம் பார்த்தேன். அது முந்தின கேம் கடைசியில செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சீரீஸ்.
இதனால வெயில்னால தான் கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் தெரியுது. மேபி கொஞ்சம் ஒரு 5 மணிக்கு மேலே வெயில் கம்மியாச்சுன்னா இந்தியா வர பேட்டிங் வருவாங்க.
Mumbai Indians RCB super game.
அப்போ வந்து இன்னும் வைப் அதிகமாக தான் இருக்கும். நான் இந்தியா வர பேட்டிங் இல்லையா, அது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கூட சொல்லியிருந்தேன் இந்தியா தான் வின் பண்ணணும். இந்த மேட்ச் கூட இந்தியா தான் கண்டிப்பாக வின் பண்ணும்.
பார்க்க முடியல.
நிச்சயமா இந்தியா தான் கண்டிப்பா இந்த போட்டியை வின் பண்ண போகுது. அதுவும் பாகிஸ்தான்ல துபாயில பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த போட்டியில நிச்சயமா ஒரு அபாரமான வெற்றியை பதிவு செய்து நேரடியாக அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாக இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல ஒரு பிரம்மாண்ட திரையில மெரினா கடற்கரையில பாக்குறது ஒரு பெரிய நல்ல ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்குது அப்படின்றதும் இங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. மனிஷ்,
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சடையாண்டி.